இன்னைக்கு நம்ம உலக வரலாற்றிலேயே முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். போலாண்ட்ல கிடான்ஸ்க் அப்படிங்கிற சிட்டில இருக்கக்கூடிய Second World War 2 museum. இரண்டாவது உலக போர் எப்படி உருவாச்சு, எதனால உருவாச்சு, எங்க நடந்துச்சு, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, அதுக்கப்புறம் கூட எத்தனை பாதிப்புகள் இன்னும் இருக்கு அப்படிங்கிற அத்தனை ஹிஸ்டரியையும் இந்த மியூசியம்குள்ள போய் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இலகுன மனசு இருக்கிறவங்க கண்டிப்பா மனசை தைரியமா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ முடியறக்குள்ள கண்டிப்பா இந்த ஹிஸ்டரியை பார்த்து நீங்க அழுகாம இருந்தா தான் ஆச்சரியப்படணும். வாங்க உள்ள போலாம்.
செகண்ட் வேர்ல்டு வாரோட கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த second world war எதனால் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் ஜெர்மனி வந்து தோற்று போயிருச்சு. இதனால் என்னாச்சு அப்படின்னா, ஜெர்மனியோட லேண்டு, அது மட்டும் இல்லாமல் நிறைய பணம்லாம் அவங்க பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மித்த கண்ட்ரீஸ் எல்லாம் ஜெர்மனியை வந்து பனிஷ் பண்ணாங்க. இதனால் ஜெர்மன்ஸ் வந்து ரொம்ப வந்து கோவத்தில் இருந்தாங்க. இந்த டைமில் தான் அடால்ஃப் ஹிட்லர் அப்படிங்கிறவர் வந்து ஆட்சிக்கு வந்தார். அவர் என்ன ப்ராமிஸ் பண்ணார்னா, நான் ஜெர்மனியை மறுபடியும் ஸ்ட்ராங் ஆக்குவேன், நம்மக்கிட்ட இருந்து விட்டு போன லேண்டை எல்லாம் நான் திருப்பி மீட்டெடுப்பேன், அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க, அந்த வேலை வாய்ப்பின்மையெல்லாம் நான் போக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வாக்குமூலம் கொடுத்தாரு. இரண்டாவது உலகப் போரில் ஏன் வந்து போலாண்டை சூஸ் பண்ணி ஜெர்மனி ஹிட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறேன். ஜெர்மனியோட ரெண்டு சின்ன சின்ன சிட்டிஸ், வெஸ்ட் பிரஷ்யா, போஸ்னான், இந்த ரெண்டும் வந்து ஃபஸ்ட்டு ஜெர்மனியோட தான் இருந்துச்சு. முதல் உலகப் போரில் அவங்க பெனால்ட்டி பே பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இந்த ரெண்டையும் அவங்க போலாண்டுக்கு கொடுக்க வேண்டியதாக போயிருச்சு. அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, போலாண்டுக்கு பால்டிக் கடலோட அக்சஸ் வந்து இருந்துச்சு. இதனால் என்னாச்சுன்னா, ஈஸ்ட் பிரஷ்யாவும் ஜெர்மனி கிட்ட இருந்து பிரிஞ்சு போகிற சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ இதனால் ஹிட்லரோட மெயின் டார்கெட் வந்து இந்த லேண்டை வந்து நம்ம திரும்பி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது வந்து gdansk அப்படின்னு இப்போ நம்ம சொல்கிறது, அப்போ வந்துட்டு அதோட பேர் பார்த்தீங்கன்னா பிக் சிட்டி ஆஃப் டான்சிக் அப்படின்னு இருந்து, டான்சிக் அப்படிங்கிறது தான் வந்துட்டு கிடான்ஸ்கோட பழைய நேமு. அதாவது வந்துட்டு ஃப்ரீ சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஃபுல்லாக வந்து அது ஜெர்மனியோடதும் கிடையாது, ஃபுல்லாக போலாண்டோடதும் கிடையாது. அந்த சிட்டி வந்து தனியாக இருந்திருக்கு. அங்கே வந்து நிறைய ஜெர்மன்ஸும் இருந்திருக்காங்க, போலிஷ் பீப்புளும் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் மோஸ்ட்டாக வந்து ஜெர்மன்ஸ் இருந்ததுனால ஹிட்லரோட இன்னொரு டார்கெட் பார்த்தீங்கன்னா, அந்த gdansk அப்படிங்கிற சிட்டியையும் நம்ம ஃபுல்லாக பிடிச்சிடணும், நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னு இருந்திருக்கு. ஸோ இதனால் என்ன பண்ணார் ஹிட்லர் அப்படின்னா, ஈஸ்ட் பார்ட்டையும் ஈஸ்ட் பார்ட் ஆஃப் the ஜெர்மனியை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிடிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாரு. அதனால தான் போலாண்டில் கிடான்ஸ்க்குங்கிற இடத்துல ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து இன்வைட் பண்ண இடமா இருக்குது. இப்போ ஜெர்மனி வந்துட்டு அஃபிஷியலாகவே செகண்ட் வேர்ல்டு வாரை ஸ்டார்ட் பண்ணிருச்சு. 1 செப்டம்பர் 1939 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா போலாண்டை டேங்க்ஸு, பிளெயின்ஸ், ட்ரூப்ஸ் இதெல்லாம் வச்சு வெஸ்ட் சைட்லேருந்து ஜெர்மனி வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது ஈஸ்ட் சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா 17 செப்டம்பர் 1939 அன்னைக்கு சோவியத் யூனியனும் வந்துட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி சீக்ரெட் டீல் போட்டிருக்காங்க. அந்த டீல் படி சோவியத் யூனியன் ஒரு பக்கமும் ஜெர்மனி வந்து இன்னொரு பக்கமும் வந்து அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ போலண்ட் வந்து ஈஸியாக வந்துட்டு டிவைட் ஆயிருச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசேபிள்டாக இருக்கிற மக்கள், அதுக்கப்புறம் இந்த ஹிட்லர் ஆட்சிக்கோ இல்லை சோவியத் ஆட்சிக்கோ எதிராக இருக்கிற மக்கள், ப்ளஸ் வந்துட்டு இந்த ஜூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கள, இவங்களை எல்லாத்தையும் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா கொல்றது. அதாவது கொல்றதுனால கொடூரமாக கொல்றது, இந்த மாதிரி வந்து அடுத்தது வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வந்து இந்த ஜூஸ் அப்படிங்கிற கம்யூனிட்டியை டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஹிட்லரோட பிலீஃப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆரியன் சுப்பீரியாரிட்டின்னு சொல்கிறாங்க. ஹிட்லர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரேசிஸ்ட் ஐடியாவை வந்து புகுத்தி இருக்காரு. அதாவது ஆரியன் சுப்பீரியாரிட்டின்னு சொல்கிறாங்க. என்னன்னா ஜெர்மன்ஸ் தான் வந்து இருக்கிறதுலேயே சுப்பீரியரான ஒரு மதத்தை சேர்ந்தவங்க, ஜூஸ் வந்து ரொம்ப கீழ் மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபகண்டா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. பட் ஆக்சுவலாக ரியாலிட்டி அது கிடையாது. வேர்ல்டு வார் 2 அப்போ அங்கிருந்த மக்கள் எல்லாம் எப்படி சர்வைவ் ஆனாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஜெர்மனியோட ரூல் கீழே எப்படி அவங்களோட டெய்லி லைஃப் இருந்துச்சு அப்படின்னா, ஜெர்மனி வந்து வெஸ்டர்ன் போலாண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போது போலிஷ் பீப்புளுக்கு வந்துட்டு ஃபுட் அப்படிங்கிறது பெரிய ஷார்ட்டேஜாக இருந்திருக்கு. ரேஷன் கார்டுக்கு வந்து இத்தினூண்டு ஃபுட்டு தரது, அரை ப்ரெட்டு, 2 பீஸ் ப்ரெட் அந்த மாதிரி தரது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோர்ஸ்டு லேபர், அதாவது ஃபேக்ட்ரிஸில் ஃபார்ம்ஸ்லலாம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக நான் வேலை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கர்ஃப்யூஸு, சீக்ரெட் போலீஸ் இருப்பாங்க அப்படிங்கிற பயம். ஒரு சிலர் வந்துட்டு ஃபுட்டை வந்துட்டு திருடிட்டு போய் ஒளிச்சு வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களை வந்து நம்பிட்டு அவங்களோட லைஃப்பை ஓட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இருந்திருக்காங்க.
இந்த ஜூஸ் அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து இரண்டாவது உலகப் போரில் இறந்துட்டாங்களா, இல்லை அவங்க எப்படி சர்வைவ் ஆனாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒரு சில ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் அட்டிக்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கீழே இருக்க பேஸ்மெண்ட்டு, சீக்ரெட் ரூம்ஸ்ன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில இடத்துல எல்லாம் போய் மறைஞ்சு வாழ்ந்திருக்காங்க. ஒரு சிலவங்க வந்துட்டு என்ன இந்த போலிஷ் பீப்புளே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட சொந்த லைஃபையே ரிஸ்க் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்கள அவங்க வீட்டில் மறைச்சி வச்செல்லாம் கூட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஹிட்லர் வந்து இவங்களையும் விட மாட்டாராம், எல்லாத்தையும் பிடிச்சி கொன்று போட்டுருவாராம். அந்தளவுக்கு வந்து இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஜூஸ் வந்து அவங்க ஜூஸே கிடையாது, அவங்க நேம், ரிலீஜன், அப்பியரன்ஸ் எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டு அவங்க வந்துட்டு வேறு மாதிரி இந்த கிறிஸ்டியன் ஹோம்ஸு, ஆர்ஃபனேஜஸ்ஸு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இடத்துலலாம் இருந்து அவங்க வந்து ஜூஸுங்கிற கம்யூனிட்டி சேர்ந்தவங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அடையாளத்தையே மறைச்செல்லாம் வாழ்ந்திருக்காங்க. இந்த மியூசியம் பற்றி சொல்லணுன்னா இது வந்து ரொம்ப வந்து மாடர்னான மியூசியம். இந்த மியூசியம் கட்டி ஓப்பன் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா 2017லலாம் மக்களோட பார்வைக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த மியூசியம் யூரோப்லேயே வந்து one of the modern museum for world war அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் போலண்ட் வந்து ஒரு ட்ரிப் வரீங்க, சுற்றி பார்க்க வரீங்க அப்படின்னா இந்த மியூசியமை நீங்கள் ஃப்ரீயாக விசிட் பண்ணணும் அப்படின்னா டியூஸ்டேஸில் வரலாம். ஒவ்வொரு டியூஸ்டேவும் இந்த மியூசியம் வந்து ஃப்ரீயாக விசிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. பட் நம்ம லைனில் வெயிட் பண்ணி தான் நம்ம டிக்கெட் வாங்கிக்கணும். அதாவது மித்த நாளில் நீங்கள் வரீங்க, வீக் டேஸில் சாட்டர்டே சண்டேஸில் வரீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிக்கெட் பே பண்ணி தான் நீங்கள் இந்த மியூசியம்குள்ளே போகணும். பட் டியூஸ்டேயில் மட்டும் நீங்கள் இந்த மியூசியம்க்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பார்த்துட்டு போய்க்கலாம். பட் ஃபஸ்ட்டு 2500 பார்ட்டிசிபெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மியூசியம் உண்மையாலுமே ரொம்பவுமே கூட்டமாக இருந்துச்சு. நான் இந்த அளவுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் உள்ளே போய் பார்த்தா ரொம்ப வந்துக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பட் நாங்கள் வேறு நாளில் தான் போயிருந்தோம். அன்றைக்கே அவ்வளோ கூட்டமாக இருந்து டியூஸ்டேங்கிறப்ப ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். Because அந்த அன்றைக்கி ஃப்ரீ என்ட்ரின்னு வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயமாக கூட நான் பார்க்குறேன். நீங்கள் யாராவது போலாண்ட் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டேவை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மியூசியம் விசிட் பண்ணுறதுக்கு.
மியூசியம்ல இருந்து இப்ப வெளியில வந்தாச்சு. எனக்கு வந்து எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. அந்த அளவுக்கு வந்து உள்ள பாத்தீங்கன்னா ஸ்டோரிஸ் ஒன்னொன்னு படிக்கிறப்ப வார்த்தைகள் அப்படின்னு.